இவ்வளவு பெரிய ராமர் கோயில் திறப்பு விழா, இவ்வளவு பெரிய ஆடம்பரம், இவ்வளவு பெரிய வர ஒரு பெரிய மீடியா ஹைப்பு எல்லாத்தையும் வந்து இந்த வழக்கு வந்து உடைச்செறிஞ்சிருச்சு, வழக்கோட தீர்ப்பு. அப்ப மகாராஷ்டிரா அரசு அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட், மகாராஷ்டிரால இப்ப பிஜேபி கவர்மெண்ட் தான் நடக்குது. திருப்பி இவங்க தண்டனை குறைப்புக்கு மகாராஷ்டிரா அரசுக்கு போனா விடுதலை ஆயிடுவாங்க அப்படிங்கிற அது அந்த பாயிண்ட்டுக்குள்ள நீங்க போறீங்க. ஆனா இதுல வந்து தண்டனை நிறைவேற்றுதல்ல, அதாவது நீதி பரிபாலனத்துல பிழை ஏற்பட்டிருக்கு. ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு கர்நாடகத்துல நாங்க வந்து சிறப்பு பூஜைகளுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம், அதுவும் தவறு கிடையாதுன்னு கர்நாடக துணை முதல்வர் சொல்றாரு. காங்கிரஸ் தலைவர்கள் போவாங்களாங்கிற கேள்விக்கு அவர் பதிலளிக்க த தவிர்க்கிறார். அப்போ காங்கிரஸ் கட்சிக்குள்ள சாஃப்ட் இந்துத்துவாவா ஹார்டு இந்துத்துவாங்கிறதுல ஒரு கருத்து ஒற்றுமை இல்லை. இது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம். இங்க மத்திய அரசுங்கும் போது எம்பி அதுல பிரச்சனை கிடையாது. ஒரே நேரத்துல தேர்தல் கொண்டு வந்தா எதிர்கட்சி கூட்டணிகளுக்குள்ள ஒற்றுமை இருக்காதுங்கிறது ஒரு கணக்கு. அந்த கணக்கை நோக்கி தானே அவங்க போறாங்க. இதுல அடிப்படையில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, மாலத்தீவுக்கு பதிலாக லட்சத்தீவை ப்ரொமோட் பண்றது என்பது அது சரியாங்கிறதுல எனக்கெல்லாம் சந்தேகம் இருக்கு. என்னன்னா, மாலத்தீவோட சுற்றுப்புற சூழலே வந்து கெட்டு போயிருச்சுங்கிற ஒரு வாதமும் இருக்கு. பூர்வ பழங்குடிகள் அவர்கள் இன்னமும் அங்க இருக்கிறாங்க, உலகத்திலேயே பழமையான மனிதர்கள். அவங்கள வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட முடியாது. எனவே மாலத்தீவுடனான இருக்கிற அந்த மோதலை வைத்து இங்கு நாம் எடுக்கிற கொள்கை முடிவுகள் வந்து அவசரமானதாக போய் எதிர்காலத்துல ஆபத்தை விளைவித்து விடக்கூடாது என்பதையும் நம்ம கவனத்துல கொள்ளணும். பிரதமர் ஓய்வெடுக்க போனாருன்னு நம்ம அதை கொச்சப்படுத்த வேண்டியது இல்லை. ஏன்னா ராஜீவ்காந்தி காலத்திலையும் லட்சத்தீவுக்கு அவர் போயிருக்காரு, ஒரு நியூ இயர் வந்து அங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அப்படி ஓய்வெடுக்க போனார் அப்படிங்கிற அந்த வாதம் வந்து எனக்கு அது பிடித்தமானதாக இல்லை.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நந்தகுமார்.
பில்கிஸ் பானு வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் நேற்றைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்குது. அவங்கள முன்கூட்டி விடுதலை செஞ்சது தவறு, குஜராத் அரசுக்கு அதுக்கு அதிகாரம் இல்லை, மகாராஷ்டிரா அரசு தான் அதை முடிவு செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்லி அந்த தீர்ப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சுதந்திர இந்தியாவின் வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்புகளில் இது ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் அவர் நடத்திய போராட்டமும் ரொம்ப வரலாற்று சிறப்பு வாய்ந்த போராட்டம் தான். மொத்தம் நான்கு முறை உச்சநீதிமன்றம் குஜராத் மாநிலத்திலிருந்து வேறு மாநிலத்துக்கு மாற்ற வேண்டும் என்கிற வழக்கு, அதுவும் உச்சநீதிமன்றத்தில் தான் அவர் போட்டார். அதே போல வந்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்கிற வழக்கு, அதுவும் உச்சநீதிமன்றம் தான். அதற்கு பிறகு நடுவிலே வந்து ஒரு தீர்ப்பை எதிர்த்து அதுவும் உச்சநீதிமன்றம் தான். இப்போது போட்ட மனு, அந்த தண்டனை குறைப்பை எதிர்த்து போட்ட மனு, ஆக மொத்தம் நான்கு முறை உச்சநீதிமன்றத்தில் இது விவாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிருக்கிறது நீதி கிடைப்பதற்கு. தாமதமாக கிடைக்கிற நீதி அது மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் என்றாலும் இப்போதாவது நீதி கிடைத்ததே என்கிற ஒரு ஆறுதல் தெரிகிறது. இதுல ஒரு வழக்கறிஞராக நான் பார்க்கிற மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், சென்டென்ஸ் ஆஃப் ஃபைன் வந்து இந்த தண்டனை பெற்றவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு தண்டனை என்பது ரெண்டு வகை. சென்டென்ஸ் ஆஃப் இம்ப்ரிசன்மெண்ட் என்று சொல்வார்கள், சிறைவாசம். சென்டென்ஸ் ஆஃப் ஃபைன் என்பது அபராதம். அபராதம் செலுத்த தவறினால் மேலும் அதிகப்படியான சிறை வாசம் அனுபவிக்க வேண்டியது வரும். எடுத்துக்காட்டாக நீங்க சசிகலா வழக்கு என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் நாலு வருஷம் சிறை தண்டனை, அதுக்கு பிறகு கோடிக்கணக்கான ரூபாய் அபராதம். அபராதம் செலுத்த தவறினால் மேலும் ஆறு மாதம் ஒரு வருடம் சிறை தண்டனை. எப்போதுமே எல்லா வழக்குகளும் அது அப்படிதான் இருக்கும். சில நேரங்களில் அபராத தொகை பத்தாயிரமா இருக்கலாம், சில நேரத்துல பத்து லட்சமா இருக்கலாம். இதுல இவர்களுக்கு அபராத தொகை விதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எப்போதுமே இந்த விடுதலைன்னு வரும்போது அபராத தொகை செலுத்தப்பட்டதா என்பதற்கான சான்று இந்த விசாரணை நீதிமன்றம் தான் கொடுக்க முடியும். இந்த இடத்துல மகாராஷ்டிரா தான் வழக்கு நடந்த விசாரணை நீதிமன்றம். அந்த விசாரணை நீதிமன்றத்தால் தான் அதை கொடுக்கவும் முடியும். ஏன்னா அவங்ககிட்ட தான் அந்த பேசிக் ரெக்கார்ட்ஸ் இருக்கும். அதாவது தண்டனை குறைப்பு தந்த குஜராத் மாநில அரசிடமோ குஜராத் மாநில நீதிமன்றத்திலோ அபராத தொகை செலுத்தியதற்கான சான்று இருப்பதற்கு வழி இல்லை. ஆனால் தண்டனை குறைப்பு தரப்பட்டு அபராத தொகை செலுத்தாமலேயே விடுதலை ஆகியிருக்கிறார்கள். இது வந்து ஒரு பெரிய டிராவஸ்டி ஆஃப் ஜஸ்டிஸ். அது நீதி பரிபாலனத்திலேயே ஏற்பட்டிருக்கிற பெரும் பிழை. அப்போ ஒரு ஒரு கைதி விடுதலையாகும் போது அபராதம் செலுத்தாம எப்படி விடுதலை ஆக முடியும்?
அபராத தொகை செலுத்தலாம் அப்படிங்கிறத வந்து இதுக்கு முன்னாடி எங்கேயுமே வாதமாக வச்ச மாதிரி தெரியலையே சார். குஜராத் அரசு வந்து அனுமதி விடுதலை செய்யலாம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இருக்குல்ல, ஏற்கனவே அப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு அதை இன்னைக்கு மாற்றி ஒரு தீர்ப்பு அப்படிங்கும்போது ஏன் இந்த முரண் ஏற்படுதுங்கிற ஒரு கேள்வி எழுதலை சார்.
அந்த முரணைக்கு காரணமும் இந்த தீர்ப்புல விவரமா சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த முரண் காரணம்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு நீங்க தவறான தகவல்களை அளிக்கிறீங்க. ரெண்டு தவறான தகவல். ஒண்ணு, காலாவதியான சட்டம், அந்த சட்டத்தின் கீழே தண்டனை குறைப்புங்கிற பரிந்துரை, அது ஒரு தவறான தகவல். ரெண்டாவது தவறான தகவல் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தின் நீதி நீதிமன்றத்துக்கு தான் இதற்கான உரிமை இருக்கு, அந்த மாநில அரசுக்கு தான் வந்து அதுதான் அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட்டுங்கிறதையும் மறைச்சது. அப்ப ரெண்டையும் மறைக்கும் போது உச்ச நீதிமன்றம் ஒரு தவறான தீர்ப்பு கொடுத்துருது. இப்ப தவறான தீர்ப்பு கொடுக்கும் போது ஏற்படுகிற பெரும் பிழை என்ன அப்படின்னா,
இப்போ இந்த தீர்ப்பில் மகாராஷ்டிரா அரசுக்கு தான் உரிமை இருக்குது அப்படிங்கும்போது ஏற்கனவே குஜராத் அரசு கடைபிடித்த அதே ப்ராசஸை நாளைக்கு மகாராஷ்டிரா அரசு செய்யும் போது இவங்க விடுதலை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்?
வாய்ப்பு இல்லைங்க. என்ன காரணம்னா, அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க வச்சு சொல்றீங்க. அது அப்ப மகாராஷ்டிரா அரசு அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட், மகாராஷ்டிரால இப்ப பிஜேபி கவர்மெண்ட் தான் நடக்குது. திருப்பி இவங்க தண்டனை குறைப்புக்கு மகாராஷ்டிரா அரசுக்கு போனா விடுதலை ஆயிருவாங்க அப்படிங்கிற அது அந்த பாயிண்ட்டுக்குள்ள நீங்க போறீங்க. ஆனா இதுல வந்து தண்டனை நிறைவேற்றுதல்ல, அதாவது நீதி பரிபாலனத்துல பிழை ஏற்பட்டிருக்கு. நீதி பரிபாலன பிழை என்பது என்னன்னா சென்டென்ஸ் ஆஃப் ஃபைன். இப்ப உதாரணமா ஒரு தகுதி இழப்புக்கு சென்டென்ஸ் ஆஃப் ஃபைனே போதும். அது ஏதோ அபராதங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அதுவும் ஒரு sentence, part of sentence, part A part B மாதிரி. பார்ட் பி வந்து நிறைவேற்றவே இல்லை. நிறைவேற்றவே இல்லைங்கும் போது இவங்க எப்படி தண்டனை குறைப்புக்கு தகுதியானவர்கள் ஆவாங்க?
ஸோ மராட்டிய அரசு நினைச்ச மகாராஷ்டிரா அரசு விரும்பினாலும் உங்களுக்கு தண்டனை குறைப்பு தர முடியாது.
குஜராத் சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடி தான் இந்த விடுதலை வந்து அற செய்யப்பட்டு அது வந்து தேர்தலில் ஒரு வெற்றி வாய்ப்புக்கு சாதகமாக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுது. இப்போ இவங்க திருப்பி சரி செல்ல வேண்டிய வாய்ப்பு இருக்குது. பாஜக அரசுக்கு ஒரு பின்னடைவு அப்படிங்கும்போது இது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஏற்கனவே கட்டியம் கூறுற மாதிரி நேத்தே இன்னொரு ரிசல்ட் வந்துருச்சே. ராஜஸ்தான் மாநிலத்துல இடைத்தேர்தலில் வந்து பிஜேபி தோத்து போச்சே. இத்தனைக்கும் வேட்பாளர்களை ஒருத்தரை வந்து தேர்தல் பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கும்போது அமைச்சரா மாத்தினாங்க. தேர்தல் நன்னடத்தை விதி அப்பட்டமா மீறப்பட்டது. காங்கிரஸ் கட்சி வந்து அங்க இப்போ பன்னிரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கு. அப்ப வரவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு எது கட்டியம் கூறுது? எதிர்கட்சிகளின் ஒற்றுமை. எதிர்கட்சிகள் வந்து ஒற்றுமைப்பட்டால் வெற்றி சாத்தியம். பிஜேபி அரசு, இன்னும் சொல்லப்போனால் பிரதமர் மோடி அவர்கள் முப்பத்தொன்பதுல இருந்து நாற்பது சதவீத ஓட்டு நமக்கு இருக்கு, அதை ஐம்பது சதவீதமா உயர்த்தணும். உயர்த்துறதுக்கான வழி வந்து இந்து ஓட்டு வங்கியை எண்பது சதவீதமாக உயர்த்துவது. அது நம்மகிட்ட அறுபது சதவீதம் இருக்குன்னு இப்பதான் ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் அவர் பேசினாரு. பிஜேபி உள்ளரங்க கூட்டத்துல பத்திரிகையில செய்தியா வந்துச்சு. இப்ப ராமர் கோயில் ராமர் கோயில் திறப்பு விழா, அந்த ஏற்பாடுகள், இந்து ஒற்றுமை, இதெல்லாம் திருப்பி பேசிட்டே வராங்க. இந்த காலகட்டத்துல தானே ராஜஸ்தான் மாநிலத்துல தேர்தல் நடக்கு. ராஜஸ்தான் மாநிலத்துல நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. ராஜஸ்தான் மாநிலத்துலதான் வந்து முதல் சதி, இப்போ சுதந்திர இந்தியால வந்து சதி மாதாவாக கொண்டாடப்பட்ட பெண் வந்து ராஜஸ்தான் மாநிலத்துல வந்து உடன்கட்டை ஏறிய பெண். அது அது பிஜேபியோட வளர்ச்சிக்கு அது ஒரு காரணமாவே இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து அங்க இந்து ஓட்டு வங்கி இருந்துச்சு, இருக்குது. ஆனால் இவர்கள் நினைக்கிற மாதிரி அதை வந்து பிஜேபிக்கு ஆதரவாக எண்பது சதவீதத்துக்கு உயர்த்துவது என்பது நடக்காத காரியம். அதுதானே இந்த இடைத்தேர்தல் முடிவு உணர்த்துது. இத்தனைக்கும் இடைத்தேர்தல் வந்து ஆம் ஆத்மி வேற ஒரு போட்டியாளர், அவங்க ஒரு பன்னெண்டாயிரம் ஓட்டு வாங்கி வச்சிருக்காங்க. அப்ப ஆம் ஆத்மியும் போட்டி இல்லாம இருந்திருந்தா பி காங்கிரஸோட ஓட்டு இன்னமும் உயர்ந்திருக்குமே, இருபத்தி ஐயாயிரம் ஓட்டுக்கு மேல போயிருப்பாங்களே. பிஜேபிக்கு மிகப்பெரிய அடியால அது இருந்திருக்கும். வரவிருக்கிற பாராளுமன்ற தேர்தலுக்கு இதெல்லாம் கட்டியம் கூறுவதாகத்தானே அமையுது. இப்ப இவ்வளவு பெரிய ராமர் கோயில் திறப்பு விழா, இவ்வளவு பெரிய ஆடம்பரம், இவ்வளவு பெரிய வர ஒரு பெரிய மீடியா ஹைப்பு எல்லாத்தையும் வந்து இந்த வழக்கு வந்து உடைச்செறிஞ்சிருச்சு. வழக்கோட தீர்ப்பு, இடைத்தேர்தல் முடிவு உடைச்செறிஞ்சிருச்சு. வரவிருக்கிற காலம் வந்து பிஜேபிக்கு அனுகூலமா இல்லைங்கிறத தானே இது உணர்த்துது.
நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கும்போது வந்து இன்னொரு நிகழ்வு வந்து பேசுபொருளாக இருக்குது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான ராம்நாத் கோவிந்த் தலைமையில், முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுச்சு. அந்த குழு வந்து மக்கள்கிட்ட கருத்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பத்து நாட்களுக்குள்ளே சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த கால நிர்ணயம் வச்சு அந்த கருத்து கேட்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஒன்று ரெண்டு மாதங்களில் தேர்தலை அறிவிப்பே வெளியிட்டாக வேண்டிய சூழ்நிலையில் அவசர அவசரமாக இந்த கருத்து கேட்புக்கான அவசியம் என்ன சார் வந்துச்சு?
பத்து நாள் கால அவகாசங்கிறது போதவே போதாதுங்க. அது முன்னாள் ஜனாதிபதி தலைமையிலான குழு இந்த இவ்வளவு பெரிய இன்சபிஷியன்ட் டைம் கொடுக்குது. அது கண்டிப்பா நீதிமன்றத்துக்கு போகும். ரீசனபிள் டைம்ங்கிறது தாங்க நம்மளோட நீதி பரிபாலன கோட்பாடு. எல்லாத்துக்கும் வந்து ரீசனபிள் டைம் கொடுக்கணும். இதுக்கு குறைந்தபட்சம் ஒரு மாசம் டைம் வேணும்.
பத்து நாள்னு சொல்லி அவசர அவசரமா அதை கொண்டு வர போறாங்க, அது நல்லா தெரியுது. அது போக யூனிஃபார்ம் சிவில் கோடு உத்தரகாண்ட் மாநிலம் வந்து அதை பரிசீலனை செய்ய போகுது, அநேகமா நிறைவேற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அதுவும் ஒரு அவசர சட்டமாக பிரயோகிக்கப்படுவதற்கு வழி இருக்கு. ஆக பாரதிய ஜனதா வந்து ராமர் கோவில், யூனிஃபார்ம் சிவில் கோட், ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த மூணு விஷயங்கள்ல இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கு. நல்லா நல்லாவே அது தெரியுது. ஆனால் அதற்கும் எதிர்ப்பு இருக்கிறது. பூரி சங்கராச்சாரியார் என்ன சொல்றாரு? என்னோட கோவர்தன் மடத்தோட எல்லை அயோத்தி வரைக்கும் இருக்கு, என் ஜூரிஸ்டிக்ஷன் அயோத்தி, அயோத்தியில ராமர் கோயில் திறப்பு விழா யாரை கேட்டுட்டு நீங்க நடத்துறீங்க? சரி, அது இதற்கு முன்பு அங்கு வழிபட்டு கொண்டிருந்த விக்கிரகங்கள் என்ன ஆச்சு? ராம்லாலா விக்கிரகம் என்ன ஆச்சு? ராம்லாலானா பேபி ராம், குழந்தை ராமர். அந்த குழந்தை ராமர் பேர்ல தான் வழக்கே நடந்துச்சு. மைனர் சூட்டு, பெர்பெச்சுவல் மைனர், அதாவது நிரந்தரமாக மைனரா இருப்பவர் யாருன்னா குழந்தை ராமர். எனவே குழந்தை ராமர் பேர்ல சிவில் சூட்டு ஐநூறு வருஷத்துக்கு பிறகு போட முடிஞ்சுது. இப்போ அந்த குழந்தை ராமர் சிலை எங்கன்னு கேட்கிறாரு அவர், சங்கராச்சாரியார் கேட்கிறாரு. இந்து மடத்தின் மிகப்பெரிய பீடாதிபதிகள் அவர் ஒருத்தர். புதிய சிலை செய்தா அதை எப்படி வந்து மோடி தொட்டு தூக்கிட்டு வர முடியும்? இது எதுக்கு ராமரை நீங்க அரசியல் படுத்துறீங்க? கேள்வி கேட்பதே இந்து மதத்தின் ஒரு பெரிய மடாதிபதிகளில் ஒருவர் தான். ராமர் கோயிலை சுற்றிய சர்ச்சைகள் ஏராளமா வருது. இன்னும் சொல்லப்போனால் அது நாற்பது பர்சன்ட் கூட வேலை முடியலன்னு சொல்றாங்க. அப்போ இன்னைக்கு கர்நாடகால டி கே சிவகுமார் என்ன சொல்றாரு? ராமர் கோயில் திறப்பு விழாங்கிறது எல்லோருக்குமே, அது காங்கிரஸ் துணை முதலமைச்சர், எல்லோருக்குமே வந்து இந்தியர்கள் அனைவருக்குமே அது புனிதமானதுதான், அது வந்து தவறு கிடையாது. ராமர் கோயிலுக்கு ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு கர்நாடகத்துல நாங்க வந்து சிறப்பு பூஜைகளுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம், அதுவும் தவறு கிடையாதுன்னு கர்நாடகா துணை முதல்வர் சொல்றாரு. காங்கிரஸ் தலைவர்கள் போவாங்களாங்கிற கேள்விக்கு அவர் பதிலளிக்க த தவிர்க்கிறார். அப்போ காங்கிரஸ் கட்சிக்குள்ள சாஃப்ட் இந்துத்துவாவா ஹார்டு இந்துத்துவாங்கிறதுல ஒரு கருத்து ஒற்றுமை இல்லை. இது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் இங்க. ஆனால் பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையில் ஹார்டு இந்துத்துவா, இந்து ஓட்டு வங்கியை ஒருங்கிணைத்தல், அதை நோக்கி அவங்க போறாங்க. ஒரு இந்த நாட்டின் நல்வினை பயனாக உச்ச நீதிமன்றம் மாதிரியான அமைப்புகள் அப்பப்போ வந்து அதுக்கு பிரேக் போடுது. அதை வைத்து தான் வந்து பாரதிய ஜனதா பாரதிய ஜனதாவுக்கு எதிராக பிற கட்சிகளை ஒருங்கிணைக்க முடியும்னு எங்களை போன்றவர்கள் நம்புறோம். காங்கிரஸ் கட்சியாலேயே ஒருங்கிணைக்க முடியுமாங்கிறதுல எல்லாம் எனக்கு சந்தேகம் உண்டுங்க. நேற்றுக்கு வந்து ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு உடன்பாடு ஏற்படுறதுக்கு வழி இருக்கு. டெல்லியில வந்து இருக்கிற சீட்ல காங்கிரஸ் கட்சிக்கு மூணு சீட் கொடுத்துட்டு மீதி சீட் வந்து ஆம் ஆத்மி நிக்க போகுதுங்கிற மாதிரி செய்திகள் வந்து வெளிவருது, டெல்லி பத்திரிகையில செய்திகள் வெளிவருது. ஆக ஒற்றுமை சாத்தியப்பட்டால் பாரதிய ஜனதாவை வீழ்த்த முடியும். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கொண்டு வரதோட நோக்கம் என்ன? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்குல தேர்தல் நடத்தப்பட வேண்டிய மாநிலங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்தா ஒரு குழப்பம் ஏற்படும். ஏன்னா மாநில அரசியல்ல மாநில முதல்வர் பதவிங்கிறது முக்கியம். மத்திய அரசுங்கும் போது எம்பி, அதுல பிரச்சனை கிடையாது. ஒரே நேரத்துல தேர்தல் கொண்டு வந்தா எதிர்கட்சி கூட்டணிகளுக்குள்ள ஒற்றுமை இருக்காதுங்கிறது ஒரு கணக்கு. அந்த கணக்கை நோக்கி தானே அவங்க போறாங்க. இப்ப இதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய எதிர்கட்சிகள் எதிர்கொள்ள தவறுகின்றனவாங்கிற கேள்வி.
இதற்காக பாராளுமன்ற தேர்தலை கூட பின் தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பாராளுமன்ற தேர்தலை தள்ளி வைக்க முடியாதுங்க, அதுக்கான வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா, அப்படி தள்ளி வைக்கிறதா இருந்தா நீங்க பழைய மாதிரி இந்திரா காந்தி அம்மா காலம் மாதிரி ஆறு வருடமா உயர்த்தி சட்டம் கொண்டு வரணும். அரசியல் சாசனத்தை திருத்தி. எமர்ஜென்சி பீரியட்ல என்ன ஆச்சுன்னா, அஞ்சு வருடமாக இருந்த ஆயுள் காலத்தை ஆறு வருடமா உயர்த்தி இந்திரா காந்தி அம்மா சட்டம் கொண்டு வந்தாங்க. மாநில சட்டமன்றங்களின் ஆயுளும் ஆறு வருடமா உயர்ந்தது அதுல. அப்போ ஒரே நேரத்துல வந்து மத்திய ப பாராளுமன்றத்துக்கான ஆயுளை கூட்டித்து மாநில பாராளுமன்றத்து மா சட்டமன்றத்துக்கான ஆயுளை குறைத்து இப்படி வந்து ஆர்பிட்டரியா டிசிஷன் எடுக்க முடியாது. உச்ச நீதிமன்றத்துல அது அடி வாங்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. ஆனால் யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க ஜெயிச்சு வந்த பிறகு ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வர்றோம்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி அதுல வந்து வேற நேரடியான ஒரு முக்கியத்துவம் இருப்பதாக எனக்கு தோன்றது.
அடுத்தபடியாக இன்னொரு விவகாரம் வந்து மாலத்தீவுகளுக்கும் மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்குமான பிரச்சனை. அதன் தொடர்ச்சியாக வந்து இப்போ இஸ்ரேல் உள்ள தலையிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஊடகங்களில் செய்தி வெளியாகுது. லட்சத்தீப்பில் பிரதமர் போயிட்டு ஓய்வு எடுக்கிறாரு, அங்கே சில புகைப்படங்கள் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிடுறாரு. அதன் தொடர்ச்சியாக மாலத்தீவு அமைச்சர்கள் கருத்து தெரிவித்து அவங்க இடைநீக்கம் செய்யப்பட்டு இப்போது பாய்காட் மாலத்தீவு அப்படின்னு சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நேற்று இந்தியன் காமரா சேம்பர் ஆஃப் காமர்ஸ் கூட வந்து மாலத்தீவை புறக்கணித்து லட்சத்தீப்பையும் அந்தமான தீவுகளையும் ஊக்குவிங்க அப்படிங்கிற மாதிரியான அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. எதனால் இந்த சர்ச்சை சார்?
மாலத்தீவுல வந்து இந்திய இராணுவம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல வந்து இலங்கையில இருக்கிற போராளி குழுக்கள்ல ஒரு குழு மாலத்தீவோட சில பகுதிகளை போய் கைப்பற்றிடுச்சு. அப்போ இந்திய இராணுவம் தான் போய் அவர்களை விரட்டி அடித்தது. அதிலிருந்து இந்திய இராணுவம் அங்கே நிலை கொண்டிருக்கிறது. இதுல வந்து ஒரு இன்னொரு நாட்டின் இராணுவ படைகள் தங்கள் நாட்டு மண்ணில் இருப்பதை வந்து அவர்கள் விரும்பவில்லை. அதாவது இராணுவத்தின் உதவி, அந்த கோஆபரேஷன் வாங்கிக்குவாங்க. பட் பெர்மனன்ட் பேஸ் போடும்போது அது சில மன கஷ்டங்களை ஏற்படுத்துகிறது. தேர்தல் அதை வைத்து தான் பிரச்சாரம் நடந்தது. மாலத்தீவு தேர்தல் பிரச்சாரம் நடந்தது. மாலத்தீவுல புதிய அரசு வந்தது. அவங்க இந்திய ராணுவம் வெளியேறணுங்கிற அந்த கோரிக்கையை வைத்தார்கள். அது இன்னமும் முடிவுக்கு வரல. இதற்கிடையில வந்து மாலத்தீவு, நீங்க சொன்ன மாதிரி மாலத்தீவின் மூன்று மந்திரிகள் வந்து அந்த லட்சத்தீவுல மோடி அரசு மோடி எடுத்துக்கொண்ட படத்தை வைத்து ரொம்ப ஒரு கேலி கிண்டலுமாக பதிவுகளை போட்டிருந்தார்கள். அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள். இதுல அடிப்படையில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, மாலத்தீவுக்கு பதிலாக லட்சத்தீவை ப்ரொமோட் பண்றது என்பது அது சரியாங்கிறதுல எனக்கெல்லாம் சந்தேகம் இருக்கு. என்னன்னா, மாலத்தீவோட சுற்றுப்புற சூழலே வந்து கெட்டு போயிருச்சுங்கிற ஒரு வாதமும் இருக்கு. அந்த ப்ளூ சி அதெல்லாம் ரொம்ப கெட்டு போயிடுச்சு. காரணம் வந்து ஓவர் டூரிஸ்ட், டூரிஸ்டுகள் போடுற கழிவு பொருட்கள். மாலத்தீவுங்கிற மாலத்தீவு வந்து ரொம்ப கடல் மட்டத்துல இருக்கிறது. கொஞ்சம் கடல் மட்டம் உயர்ந்தா கூட தீவே முழுகிரும், முழு நாடே காணாம போயிடுற அபாயம் எல்லாம் இருக்கு. அப்படி லட்சத்தீவை அந்த மாதிரி வந்து கண்ணா பின்னான்னு நம்ம ப்ரொமோட் பண்ணிடக்கூடாது. ஹை எண்டு டூரிஸ்டுக்கு வேணா அதை திறந்து விடலாம். லோ எண்டு டூரிஸ்ட், அதாவது சாதாரணமா நம்மள மாதிரி ஆட்கள்லாம் அங்க போறது அப்படின்னு ஆரம்பிச்சா பெரிய கூட்டம் போகும். அது வந்து நம்மளோட அந்த அந்த ஈக்காலஜிக்கல் பேலன்ஸை வந்து ரொம்ப குறைச்சிரும். இப்படியான ஒரு வாதமும் இருக்கிறது. ரொம்ப சர்வஸ் ஜாக்கிரதையாக கையாள வேண்டிய விஷயம் ஒன்று. அதே மாதிரி அந்தமான், அந்தமான்ல வந்து மிகப்பெரிய ஈக்காலஜிக்கல் இஷ்யூஸ் இருக்கு. பூர்வ பழங்குடிகள் அவர்கள் இன்னமும் அங்க இருக்கிறாங்க, உலகத்திலேயே பழமையான மனிதர்கள். அவங்கள வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட முடியாது. எனவே மாலத்தீவுடனான இருக்கிற அந்த மோதலை வைத்து இங்கு நாம் எடுக்கிற கொள்கை முடிவுகள் வந்து அவசரமானதாக போய் எதிர்காலத்துல ஆபத்தை விளைவித்து விடக்கூடாது என்பதையும் நம்ம கவனத்துல கொள்ளணும். பிரதமர் ஓய்வெடுக்க போனாருன்னு நம்ம அதை கொச்சப்படுத்த வேண்டியது இல்லை. ஏன்னா ராஜீவ்காந்தி காலத்திலையும் லட்சத்தீவுக்கு அவர் போயிருக்காரு, ஒரு நியூ இயர் வந்து அங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அப்படி ஓய்வெடுக்க போனார் அப்படிங்கிற அந்த வாதம் வந்து எனக்கு அது பிடித்தமானதாக இல்லை. பிரதமர் லட்சத்தீவுக்கு போனதன் மூலமாக லட்சத்தீவின் அழகுகள் வந்து உலகத்திற்கு தெரிந்தது அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கிடலாம்.
மோடி லட்சத்தீவுக்கு போகிறதுங்கிறது வந்து சாதாரண நிகழ்வாக நம்ம நாட்டுக்குள்ளே இருக்க ஒரு நிகழ்வுக்கு மாலத்தீவு ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அதன் பின்னாடி இருக்க அரசியல் வந்து இந்திய அரசியலை வந்து பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொன்று, மாலத்தீவில் இப்போ புதுசாக பிரதமராக பதவியேற்றிருக்காரு, சீனா ஆதரவில் இருக்கார் அப்படிங்கும்போது இந்தியா எங்கெல்லாம் விலகுதோ அந்த இடத்துலலாம் சீனா உள்ளே புகுந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது இந்தியாவுக்கான ஒரு இடம் வந்து மறுக்கப்படுதில்லை சார். அந்த இடத்துல டிப்ளமேட்டிக்காக நம்ம ஸ்டாண்டு கொஞ்சம் வீக்கன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
அதே மாதிரியான வாய்ப்பு வந்து ஸ்ரீலங்காவிலையும் இருக்குங்கிறத நம்ம மறந்துட வேண்டாம். மாலத்தீவை விட கூட நமக்கு ஸ்ரீலங்கா வந்து ரொம்ப நியர், நேரடியா தமிழ்நாட்டுக்கு அந்த ஆபத்து இருக்கு. கும்மிடிப்பூண்டி தாண்டினாலே எவ்வளவு சீன தொழிற்சாலைகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏகப்பட்டது வந்துருச்சு. அத இன்னும் சொல்ல போனால் சுப்பிரமணிய சாமி போடுற ட்வீட் எல்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா லடாக் பகுதியில ஏராளமான நிலம் சீன ஆக்கிரமிப்புல இருக்குன்னே அவர் சொல்றாரு. அதாவது இந்திய பகுதி, ஆனா சீன ஆக்கிரமிப்புல இருக்கு, மத்திய அரசாங்கம் அதை கண்டுக்கவே இல்லைன்னு அவர் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காரு தொடர்ந்து. இது வந்து தனியாக ஆராய வேண்டிய விஷயம். ஆனால் வெறுமனே மாலத்தீவு, மாலத்தீவிலிருந்து இந்திய ராணுவம் வெளியேறணுங்கிற அந்த நிபந்தனை, அந்த அதை மட்டும் வைத்து முடித்து போட்டு இவ்வளவு பெரிய ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் மேட்டர்ல வந்து அவசர முடிவு எடுக்கக்கூடாது என்பது எனது கருத்து.
இதுவரை எங்களோட வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி நந்தகுமார்.